இனிய இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பெருமைப்படுத்தி கலையை வளர்த்துக் கொண்டிருக்கின்ற மூத்த கலைஞர்களினால் வழங்கப்படுகின்ற தேனூரான் அவர்களுடைய மயான காண்ட நிகழ்வு முதல் நிகழ்வாக இந்த மேடையை அலங்கரிக்க இருக்கின்றது என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் நாங்கள் அனைவருக்கும் அன்போடு அறிய தருகின்றோம்.
விஸ்வாமித்திரர் ஹரிச்சந்திர மகாராஜனை எப்படியோ பொய் பேச வைக்க வேண்டும் என்று பல்வேறுபட்ட உபாயங்களை எல்லாம் எடுத்து முடியாதவராக அடுத்து ஒரு பெரிய கட்டத்துக்கு ஹரிச்சந்திரனையும் சந்திரமதியையும் காலகண்ட பிராமணரிடத்திலே சந்திரமதியை அடிமையாக வைத்து எவ்வாறு என்ன நடக்கின்றது என்பதை உங்களுக்கு தருகின்றோம்.
என் மகன் தர்ப்பை கொய்யச் சென்ற வேளையிலே சர்ப்பம் தீண்டி மாண்டானாம் ஐயா, சர்ப்பம் தீண்டி மாண்டானாம் ஐயா. என் மகனை காண என்னை அனுமதியுங்கள் ஐயா, என்னை அனுமதியுங்கள்.
யார் என்று நினைத்து விட்டாய் இந்த காலகண்டனை? மனதில் காணி கச்சிதமாக கொள்ளலாம் என்ற எண்ணமோ? எதையெல்லாம் குழப்பாதே, சென்றுவிடு, என்னை தீண்டாதே.
ஐயா ஐயா, இந்த அபலை தங்களுக்கு அடிமையானால் கூட என்றும் உண்மை தவற மாட்டேன் ஐயா, உண்மை தவற மாட்டேன்.
உண்மை உண்மை உண்மை, எதற்காக பேசுகின்றாய் உண்மை? புலிவெட்டச் சென்ற உன் புதல்வன், உன் மகன் தேவதாசன் அரவம் தீண்டி மாட்டான் என்கிற பொய்யுரை உண்மை என கூறி என்னை நம்ப வைப்பதுதான் உண்மையா? அன்றி தப்பித்துக் கொள்ள எடுத்த தந்திர உபாயமாக உண்மை. என் எதிரே நில்லாதே, சென்றுவிடு. அடிமையாக வந்துவிட்டால் சுதந்திரத்துக்கு ஏதுவிடம்? பெண்ணே, உன் கண்ணீரை கொண்டு பாத்திரங்களையும் என் கண்முன்னே நில்லாதே, சென்றுவிடு.
அப்படி கூறாதீர்கள் ஐயா, அப்படி கூறாதீர்கள். போகாதே என்று சொல்லி என் மனதை மிக்க வேதனை கொள்ள செய்யாதீர்கள் ஐயா, செய்யாதீர்கள். பெற்றவளின் பாசம் பெற்றெடுத்தவளே அறிவாள் ஐயா, பெற்றெடுத்தவளே அறிவாள். ஐயா, ஐயா, நீங்களும் குழந்தைகளை பெற்றவர் தானே. என் மகனை நான் காண என்னை அனுமதியுங்கள் ஐயா, என்னை அனுமதியுங்கள்.
அப்போ மாண்ட உயிரை மீட்கும் பிரமன் படைப்பாளி அன்றி வேணியனின் கொடையாளியானி. குற்றங்கள் செய்ய வந்த கடமை தவறுவது உண்மைக்கு மாறென்று புரியாதவரானி. நீ என்னதான் புதுமைகளை பேசினாலும் இன்று உன் மகனை நீ சென்று பார்க்க முடியாது.
ஐயா, ஐயா, என் மகனை பார்க்க முடியாதென்று மட்டும் ஆணையிட்டு பேசாதீர்கள் ஐயா, ஆணையிட்டு பேசாதீர்கள். பெற்ற பாசத்துக்கு நிகர் உலகில் ஏதையா உண்டு, உலகில் ஏதுண்டு? என் மகனை, என் மகனை நான் காண வேண்டும், என் மகனை நான் காண வேண்டும். ஆள பிறந்த வன்னியர்கள் கண்ணீர் விட்டு மாழ்வதற்கும், ஐயோ ஐயோ, கண்ணீர் விட்டு மாழ்வதற்கும் அடிமைப்பட்டு சாவதற்குமா இந்த பெற்ற தாயனும் படைப்பு. ஐயா, தங்களை கெஞ்சி கேட்கின்றேன், தங்களை கெஞ்சி கேட்கின்றேன். என் மகனை, என் லோகிதாசனை நான் காண என்னை அனுமதியுங்கள் ஐயா, அனுமதியுங்கள்.
அப்போ அடிமையாக வந்தவள் என்று ஆள வந்தவள் வாழ வந்தவள் என்றா கூறுகின்றாய். என்ன இது? ஒரு பெண் இப்படி கூறி என் மூளையை குழப்புகின்றாளே. நீலகண்டனின் கண்டனான இந்த காலகண்டனை பதப்பு வார்த்தைகள் கூறி ஏமாற்றி விடலாம் என்று மட்டும் எண்ணி விடாதே. பெண்ணே, பாவம் என்று பார்த்தால் பரிதாபமாகத்தான் இருக்கின்றது. பெண்ணே, இரண்டு நிபந்தனைகள்.
ஐயா, தங்கள் நிபந்தனைகள் எதுவானாலும் ஏற்கின்றேன் ஐயா, ஏற்கின்றேன்.
என் மகனை காண என்னை அனுமதித்தாலே போதும் ஐயா.
ஒன்று, இன்றிரவு 7 மணிக்கு முன்பு நீ இங்கிருந்து புறப்பட்டு சென்று வேண்டும்.
அப்படியே ஐயா, அப்படியே. இன்று இரவு 7 மணிக்கு முன்பே நான் புறப்படுகின்றேன்.
இரண்டாவது நிபந்தனை, இன்றிரவு 3 மணிக்கு முதல் அங்கிருந்து புறப்பட்டு நீ இங்கு வந்துவிட வேண்டும்.
கூறுங்கள். ஐயோ ஐயோ, என் சிவனே!
புரிகிறதா?
ஐயா, தங்கள் நிபந்தனைகளை நான் ஏற்கின்றேன். என் மகனை காண அனுமதித்த ஒன்றே எனக்கு போதும் ஐயா, எனக்கு போதும்.
அப்போ இறந்த மகனை இங்கு கொண்டு வரப் போகிறாயா?
இல்லை ஐயா, இல்லை. நான் சென்று என் மகனை பார்த்து என் கரங்களால் இறுக கட்டி அணைத்து என் தாய் பாசம் வெளிப்பட அவன் நெற்றி மீது முத்தம் பதித்து, ஐயோ முத்தம் பதித்து அவனை மயானத்திலே அடக்கம் செய்வேன் ஐயா. அடக்கம் செய்து நான் இங்கு மீள்வேன்.
சீக்கிரம் சென்று மீண்டு வாரும்.
அப்படியே
கனமாக நடந்துவிட்டால் மிருகமாக மாறிவிடுவான் இந்த காலகண்டன். பொய்யுரைப்பின் பிற்கேடு பாதகமாகவே முடியும். சென்று வாரும்.
அப்படியே ஐயா, அப்படியே. ஐயோ என் மகனே, என் லோகிதாசா, எங்குள்ளாய்?